ஐபிஎல் போட்டியில் விறுவிறுப்பு மற்றும் பரபரப்புக்கு மத்தியில் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்றைய வெற்றியோடு குஜராத் டைட்டன்ஸ் அணி பன்னிரண்டு போட்டிகளில் பங்கேற்று ஒன்பது போட்டிகளில் வெற்றி, மூன்று தோல்விகள் அடங்கலாக பதினெட்டு புள்ளிகளோடு முதலாம் இடத்தை பிடித்திருக்கிற பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பை அதிகரித்து முதலாம் இடத்தையும் பிடித்திருக்கிறது. ஆகவே பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி பன்னிரண்டு போட்டிகள் பங்கேற்று எட்டு போட்டிகள் வெற்றி, மூன்று தோல்வி, பதினேழு புள்ளிகளோடு இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. அந்த அணியும் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறது. மூன்றாவது அணியாக பஞ்சாப் கிங்ஸ் பன்னிரண்டு போட்டிகளில் பங்கேற்று எட்டு போட்டிகளில் வெற்றி, மூன்று தோல்வியிடங்களாக பதினேழு புள்ளிகளோடு பஞ்சாப் கிங்கும் இப்பொழுது மூன்றாவது அணியாக பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நான்காம் இடத்தில் மும்பை இந்தியன்ஸ் பன்னிரண்டு போட்டிகள் பங்கேற்று ஏழு போட்டிகளில் வெற்றி, ஐந்து போட்டிகள் தோல்வி, பதினான்கு புள்ளிகளோடு நான்காம் இடத்தில் இருக்கிறது. ஐந்தாம் இடத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் நேற்றைய தோல்வியோடு பன்னிரண்டு போட்டிகள் பங்கேற்று ஆறு போட்டிகள் வெற்றி, ஐந்து தோல்விகள் அடங்கலாக பதிமூன்று புள்ளிகளோடு இப்பொழுது ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. இனி வருகின்ற இரண்டு போட்டிகளும் வெற்றி பெறும்போது அவர்கள் கட்டாயமாக பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆறாம் இடத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பதிமூன்று போட்டிகள் பங்கேற்று ஐந்து போட்டிகளில் வெற்றி, ஆறு போட்டிகள் தோல்வி, பதினிரண்டு பன்னிரண்டு புள்ளிகளோடு இப்பொழுது ஆறாம் இடத்துக்கு பின்தள்ளப்பட்டிருக்கிறது. ஏழாம் இடத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் பதினோரு போட்டிகள் பங்கேற்று ஐந்து போட்டிகள் வெற்றி, ஆறு போட்டிகளில் தோல்வி, பத்து புள்ளிகளோடு இப்பொழுது ஏழாம் இடத்தில். இவர்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. மூன்று போட்டிகள் மீதம் இருக்கிறது. மூன்று போட்டிகள் வெற்றி பெறும் போது பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும் நான்காவது அணியாக இவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இதுவரை பதினோரு போட்டிகள் பங்கேற்று மூன்று போட்டிகளில் வெற்றி, ஏழு தோல்விகள் அடங்கலாக ஏழு புள்ளிகளோடு எட்டாம் இடத்தில் இருக்கிறது. பிளே ஆஃப் சுற்றிலிருந்து வெளியேற்றப்பட்ட அணியாகவும் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒன்பதாவது இடத்தில் இப்பொழுது ராஜஸ்தான் ராயல், மிகவும் சிறப்பான அணியாக கருதப்பட்ட ராஜஸ்தான் ராயல் அணி பதிமூன்று போட்டிகளில் பங்கேற்றிருக்கிறது. மூன்று போட்டிகள் மாத்திரம் வெற்றி பெற்றிருக்கிறது. பத்து போட்டிகளில் தோல்வி, ஆறு புள்ளிகளோடு இப்பொழுது ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறது. பிளே ஆஃப் சுற்றிலிருந்து வெளியேற்றப்பட்ட அணியாகவும் கருதப்படுகிறது. பத்தாம் இடத்தில் எல்லோரும் எதிர்பார்க்கப்பட்ட மிகவும் ரசிகர்களால் மிகவும் நேசிக்கப்படுகின்ற, ரசிகர்கள் அதிகமாக இருக்கின்ற ஒரு அணியாக இருக்கிற சென்னை சூப்பர் கிங் இம்முறை பன்னிரண்டு போட்டிகள் பங்கேற்று மூன்று வெற்றி, ஒன்பது தோல்வி, ஆறு புள்ளிகளோடு இறுதி நிலையில் பத்தாம் இடத்தில் இருக்கிறது. இவர்களும் பிளே ஆஃப் சுற்றிலிருந்து வெளியேற்றப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பிளே ஆஃப் சுற்றுக்கு குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் ரோ ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர், பஞ்சாப் ஆகிய மூன்று அணிகளும் தகுதி பெற்றிருக்கும் நிலையில் நான்காம் இடத்திற்கு மும்பை, டெல்லி மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் ஆகிய மூன்று அணிகள் கடும் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தடுத்த போட்டிகள் இந்த நான்காம் இடத்தை தீர்மானிக்கப் போகிறது புள்ளிப்பட்டியலிலே. ஆகவே அந்த நான்கு அணிகள் தான் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே மூன்று அணிகள் தகுதி பெற்றிருக்கின்ற வேளையில் நான்காவது அணியாக இந்த மூன்று அணிகளுக்கு கடுமையான போட்டி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.